வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ரவணமாதே அப்படியே ரவணமாதே ரவணமாதே ராணிக்காரங்க நானு பட்ட ரோஜக்காரன் வெளியில் வர்றாங்க. அடியே அச்சரக்கடை மட்டுக்காரங்க இந்த கட்டமூர்த்தி ராயசேகர் செய்த போற பொட்டுக்காரங்க. அடியே மன்னாருன்னா மன்னாருன்னா மன்னாருமா சும்மா இல்ல மன்னாரு. அடியே ஆதி இல்லை அப்படியே ஆதியிலே ரவணர ராமசாமி கொண்டாரு. ஏ அடியே தம்பி அப்படியே அடியே தம்பி நிறைய ஆட போற தமாசா. அடியே புட்டந்த புற அடியே பொட்டந்த புற பட்டோ போதுமையான லட்டு. அடியே இந்த அடியே அப்படியே இந்த அடியே குட்டின்னு வாங்கி வந்த லட்டு. அப்படியே சிக்கலுக்கிற அப்படியே சிக்கலுக்கிற சோப்பு அழுக்கெடுக்கிற சோப்பு. அடியே கத்தரின்னா அடியே கத்தரின்னா கத்தரின்னா விட போறேன் கத்தடி நான் விட போறேன் நான் விட போறேன் கத்தரின்னா கட்டபொம்மை கூத்தாடி. அப்படி என்ன இல்ல என்ன இல்ல லேத்தி எரியுமா இந்த கட்டமூர்த்தி சந்தன் சேகர் ஏற்றுனா தலை ஓரியுமா.
வணக்க வணக்கமங்க, வணக்க வணக்கமங்க, நாடக வணக்கம் சொல்லுவாங்க. வணக்க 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 வணக்கம் வணக்கம் வணக்க வணக்கமங்க, நாடக வணக்கம் சொல்லுவாங்க. அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி எத்தனை பேர்களுக்கு வணக்கம். நாங்க சொல்லுவதை கேட்டா பரிசு வந்து வணக்கம். இந்த மருத்துவ கிறிஸ்தவ எல்லா மாதாவுக்கு வணக்கம். இங்க தமிழ் மலையாள தெலுங்கு என்று எல்லா மொழி பத்து வணக்கம். வணக்கம் வணக்கமங்க, நாடக வணக்கம் சொல்லுறேங்க.
பெரும் மதப்புக்கு மரியாதை.
வந்தனம் அவையோரே வந்தனங்கள் வந்தவர்கள் வந்தனம். சந்தனத்தை பூசி கொள்ளுங்க. சபையோர்களை பெரியோர்களை கணவான்களை கட்டப்படாம கதையை கேளுங்க. ஏன் ஆடைகள் வந்தனோ வந்தனோ.
விருந்தாளிக்கு பிறந்தவன நாட்டா நானா தருவாட்டா ஏகப்பட்டு இவங்களுக்கெல்லாம் வணக்கம் செய்யாம அட்லீஸ்ட் பொம்நாட்டுக்கு வணக்கம் செய்ய
ஏய்,
ஒரு சேலை கட்டிய மாதிரிக்கு வணக்கம் சொல்றான்.
வேண்டாம். காலையில கொட்டு வைப்பாங்கண்ணா, இப்பதான் சரியான ஆளை போட்டாங்கய்யா.
அப்படி இல்லை, எல்லா ஊர்லயும் கம்ப்யூட்டர்ல போறதே ஆட்டக்காரன் கஷ்டம். அந்த நாடக்குள்ள நான் சாப்பாடு போறேன்னு சொல்லி அந்த மனமாற ஏற்றுக்கொண்டார். அந்த உபசரணை செய்த அன்புக்குரிய அண்ணா, அவர் மாடியாகப்பட்டது.
ஒரு மெத்த இல்ல,
3 மெத்த வச்சு கட்டினா கூட அந்த பகவான் துணை இருப்பாரு.
எல்லாத்தையும் சின்ன சின்னதான் வைப்பாங்க.
ஆமா,
எல்லாம் வாயில போட்டு,
எப்படி வாயில போட்டு.
வாயிலையா வாயில இல்லையா?
ஆமா அப்படி போட அதே சொல்றேன்.
ஏன் தாய்மா சொன்ன சொன்னா முக்கால்
ஆ
ஐயா பாட்டிமாரே வந்தவங்க பாதவனங்கி நிறுத்துங்கள்.
ஏம்மா என்ன கூப்பிடுதுன்னா பிடிச்சி உட்கார வச்சிருக்க மாட்டேன்.
அந்த அம்மா போய் தடுமாறி கிடுமாறி அப்படி உட்காந்துடா.
ஓ, வயசான காலத்துல அப்படிதாங்க இருப்பாங்க.
வயசாய்
வயசாயிடுச்சா போடா.
என்னங்க?
வயசான கைவெல்லாம் பாஞ்சு
பவுடரு நிக்கர் போட்டு தான் வைக்கிறா. எந்த காலத்துல வயசாயிடுச்சு.
இருந்தாலும் கூட எல்லாருக்கும் மரியாதை செய்தாச்சு. அடுத்தபடி வந்து செய்ய வேண்டும்.
இருக்கிறான் பாரு, அங்க ஒருத்தன் உட்காந்துக்கிறான் பாரு. இவனு ஆமா, அவன் தான் வருங்கால எம்பி எம்எல்ஏ தரம் வந்தா நாட்டோ நேரம் வந்தா அவன் தான்.
சின்ன பசங்க. அப்படியா? சின்ன பசங்களுக்கு ஏன் மரியாதை செய்யணும் என்று ஆடிவிட்டு அடுத்தபடி உச்சி மாடு போறோம்.
காலையில சொல்லுவான்.
அப்புறம் சேதுராங்குப்பம் போறோம். இங்கே அந்த வேட்டக்குடி புதூர் போறோம். அந்த தெக்க வருஷ பருப்புக்கு இந்த புத்தேரி போறோம்.
ஆமா,
இப்படி ஊர் ஊரா கணக்கு சொல்ல முடியாது.
நாடகம் எங்கே வருதோ அங்கே போயிட்டு இருப்போம்.
போற உடனே நம்மளை அறிமுகம் ஆகுறோம். யாரு?
அவன் தான்.
சின்ன பசங்க
ஏய், அப்புறம் ஆட்டுக்கார மக்களை போய் வர்றான்.
ஆட்டக்காரங்க வந்துக்கிறாங்க அப்படின்னு மரியாதையா பேசுவான்.
நாடகம் நல்லா இருந்துன்னு வச்சியா,
ஆனா தூள் தூள் பட்டாடுவையா
வக்கால போய் வா.
நல்லா இல்லைன்னா
அப்படிம்பா. என்ன பசிநாட்டாடுவா வக்கால போய்வா.
இவனை ரெண்டுக்குமே உட்கார வைத்தானா?
இவனு போய் பார்க்க வச்சு கொண்டு வந்தானோ பத்தியா, இந்த பயமலை அடிக்கணும்டா வக்கால போய்யா. அவன் தரும கட்டான். அவங்க அக்காளுக்கு ஆளு கூடும், அவங்க அக்காளுக்கு ஆளு கூடும்.
ஏய், பயமுறை அடிக்கிறதோட ஒண்ணும் இல்ல, சிரிச்சு காய் மூஞ்சி விடுவாங்க. ஐயோ ஐயோ வந்தான்.
மாமா நீ சொல்லிருக்கலாம், எங்கே போனாலும் சேகரப்ப எல்லாமே உள்ளொன்று விட்டு புறமென்று பேசுறவன்.
ராமுடு நாடகாரனுக்கு புல் வேலை கொடுப்பேன். ஏன்
நீங்க போட்ட சாப்பாடு இருக்கு வந்து ருசியான சாப்பாடு,
அந்த ருசி மாதிரியே இருக்கணும்.
இப்படி ஒரு நாடகமும்
அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
அதாவது தம்பிகள் வந்து செய்ய வேண்டும்.
ஐயா கோவேட கட்டின கூட மாமா, நான் கோமணம் கட்டுற குழந்தைங்களாம் கீழே உட்காடுறேன்.
ஓ
அவனை பாரு, 3 பேரும் ஏற்றிக்கிட்டான் பத்தியா.
ஏன்டா விருந்தாளிக்கு பிறந்தவன இப்ப அவன் கோமணமா கட்டுக்கிறான். அவன் என்ன போட்டுக்கிறான் பாரு, ட்ரௌசர் போட்டுக்கிறான், சட்டி போட்டுக்கிறான், பெல்ட் போட்டுக்கிறான்.
டவுசர் போட்டுருக்கான்,
அதுக்கெல்லாம் அவனுக்கு செய்யணும்.
வேற வேற ஒண்ணு போட்டிருக்கான்.
ஒரு மழை கோவணம் கட்டினவன் பிறந்தவன் தான்.
தமிழ்நாட்டுல இவ்வளவு கோலம் போட்டுட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க இடம் இருக்கு.
நச்சுட்டு குட்டியா குத்தல பாரு.
அந்த காலத்துல எங்க பாட்டி எங்க பாட்டியாலும் ஒத்த மூஞ்சி ஒத்த பார்க்க தலைமுறை வச்சிருக்காங்க.
எப்படி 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 எப்படி
எங்க தாத்தா அங்க இருந்து வருவாராம். வர உடனே
பல்லு உச்ச வாயில வச்சுட்டு வந்து
தண்ணி கொண்டான்னு கேட்க மாட்டாராம் அப்படின்னு பாரான்.
இந்த ஆயி வீட்டுல இருக்கா என்ன பண்ணுமா, தண்ணியை கொண்டு போய் ஒட்டு திண்ணில வச்சுட்டு
நான் வச்சுக்கிறேன் குடிங்க அப்படின்னு சொல்லுவான்.
அப்படிங்குமா
இது தண்ணியை எடுத்து வாங்க பிடிச்சிக்கிட்டு திண்ணில போய் சொம்ப வச்சுட்டு
அப்படின்னு பாரான். ஏன் நான் பல்லு விளக்கிட்டு வந்துட்டேன்
சோறு போடுறீன்னு கேட்கறதுக்கு. அந்த ஆயி என்ன பண்ணுமா, சோத்தை போட்டு வச்சுட்டு
ஏன் போட்டுக்கிறேன் சாப்பிடுன்னு சொல்றது.
வாய பேச மாட்டாங்க. புருஷனை கட்டா ஒரு மரியாதை அப்படி சொல்லுவாங்களாம். சோத்தை சாப்பிட்டு மறுசோறு போன்னு கேப்பாரா
அப்படி பாறான்.
இந்த ஆய் சோத்தை இப்படி திரும்பி வரான். சோத்தை சாப்பிட்டுட்டு அந்த ஆய் சோத்தை போட்டு
அப்படிங்கம்மா
ஏன் மறு சாப்பாடு வச்சு சாப்பிடுன்னு சொல்றது
சொல்ல மாட்டாங்களா? அப்படி ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்காத தன் கணவனை கண்டால் இந்த கோயில்ல இருக்க தெய்வம் எப்படி இருக்கோ அது மாதிரி மரியாதை கொடுத்து புழப்பு பண்ணாங்களாம்.
பூ மாதிரி பசு மாதிரி பேஞ்சுதான்
இப்பெல்லாம் சோத்தை போட்டு வச்சுட்டு அக்காரே நீ தின்னு விட்டு போடா, போதிக்க அவன் சாட்டை குடிச்சிட்டு வந்தாடா.
ஏண்டா அப்ப உள்ளவங்க மரியாதையோட இருந்தாங்க. இவனா இப்ப கட்டிங்க போடுறான், கோட்டை போடுறான், புள்ளை ஏத்திட்டு வந்து காலை பரப்பிட்டு கிடக்குறான். அப்புறம் சொல்லாத என்ன பண்ணுவாங்க?
அதான் மூஞ்சி கை ஊத்துக்கு பதிலாக எதையா ஊத்தி கை விட்டுவான்.
அப்புறம் அதை ஊத்தி தான் கழுவுவாங்க.
அதை விடவும் இப்ப என்ன தெரியுமா?
இருந்தாலும்
அதை விடவும் இப்ப என்ன தெரியுமா? முறகன்னு செல்லு அதை பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அது நோண்டிட்டே இருக்கிறாங்க. சொல்ல போனா இரு வரேன் இரு வரேன்னு அதை தான் பாக்குறாங்க.
நீ அம்மா போய் சொல்லிக்கிற
ஒரு வார்த்தையை 10 இடம் பேசணும்டா பாரு, தெரியாதுங்க.
பாப்பாளுக்கு மரியாதை.
அம்மா பாவாடை கட்டியுள்ள
இங்கே தாத்தா தாத்தா பாட்டி இங்க செல்றபடி பெருங்குடி எல்லாருக்கும் வந்து செய்யாச்சு. அடுத்தபடி யாருக்கு வந்து செய்ய வேண்டும்?
இன்னும் ஒரு ஆள் இருக்கிறாங்களே, அவங்க இந்த ஊர்ல இருப்பாங்கன்னு இருக்கிறேன்.
யாருங்க?
உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் வணக்கம் செய்யணும்ல.
இருந்தாலும் இல்லாட்டி போனாலும் இன்னைக்கு பவுடரை கையில எடுத்து விரல்ல கொய்க்க தெரியாதவன்லாம் இன்னைக்கு பெரிய ஆட்டக்காரன்.
மெயின் ஆட்டக்காரன்
கண்டப்பங்குறிச்சி எங்க இருக்குன்னா தெரியாது. வடகத்து நடத்திலே பேரும் புகழ வாங்கி பல ஊரை சென்று பல ஆட்டக்காரனை உருவாக்கி இன்னைக்கு சமுசின் பாயினுடைய சிஷியன் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கி கொடுத்து போன அந்த புண்ணியவான் கண்டப்பங்குறிச்சி சமுசின் பாய். அந்த புண்ணியவானையும் இந்த காட்டு எங்க நினைச்சாலும் நினைக்காட்டி போனா கூட இந்த காட்டு பயிர்கள் நினைக்கணும், இந்த சபையில் நினைக்க வேண்டும். அப்படியே
அப்படியா
அல்லா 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 அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகில் இல்லை. அல்லா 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 அல்லா.
சலாம் அலைக்கும்.
அழைக்கலாம்.
காலம் பூரா துளுமுட கூட சோதனை ஒக்கால போய் நான் சலாம் அலைக்கும் வாய் திறக்கல.
யாருதான் அழைக்கும் சொல்லாதீங்க.
இன்னைக்கு முஸ்லிம்கள்லாம் இன்னைக்கு பண்டிகை இருந்தாலும் ரம்ஜான் பண்டிகை இன்னைக்கு அந்த புண்ணியவானையும் நீ நினைச்சாச்சு. என்ன நாடகம் எடுறா கத்திய.
ஆரம்பிக்கலாம்.
போனால் போகட்டும் போடா.
போடா போடா, அந்த வழியா பார்த்து போடா.
யாரும் சட்டை போடாங்க, தகராறு வராங்க. வந்தவையே போகிறிய கருவாகி உருவாகி இந்த பூமியில் நான் ஜனித்த போது அப்ப ஒரு முக்கம் ரெண்டு முக்கம் தெரியாது. எங்க அம்மா வீட்டுல பெத்தாலும் ஆஸ்பத்திரி பெத்தாலும் நீ வந்தவையே போகிறிய.
அதுவும் தெரியாது.
இத்த பெரிய தலை, உம்மா நீட்டு கை காலு, இத்த பெரிய வவுறு, அந்த வைய போக முடியுமா? இல்ல எங்க அம்மா சம்மதப்படுவாளா?
ஏண்டா கெம்னாட்டி, அந்த வழியை ஒண்ணு போய் சொன்னாங்க. இந்த நாடகத்துக்கு எந்த வழியா வந்த?
நாடகத்துக்கு கச்சிதமா Salem bypass main road, T Podaiyur bus stop என் வீடு, கண்டப்பங்குறிச்சி. 7:20க்குலாம் வீட்டுல வண்டி எடுத்தேன்.
7:20 6:20?
7:20. இங்க 8 மணிக்கெல்லாம் டான்னு வந்துட்டோம்.
அப்படியா?
ஏன் அதுக்கு என்ன?
ஆமா, இந்த ஆட்டக்காரங்க புறம்போக்கா தருசா?
இல்ல நீங்களாம் பட்டாள பார்த்துருப்பீங்க. இப்ப பிறக்கிற புள்ளியோட புறம்போக்குலயும் பிறக்குது, தரிசிலையும் பிறக்குது.
இப்ப இவ்வளவு பேத்துக்கு பணம் வச்சுக்கிட்டியே,
எப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப உண்டாச்சா உண்டாவிலையோ அந்த புள்ளைய அப்படியே உட்கார வச்சுடுறாங்க. ஏதாச்சும் ஆகி போகணும், புள்ளைய வேலை விடாதீங்க, அப்படியே கலங்கி விடும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடுறோம். இப்ப சுகப்பிரசவம் யார் இப்ப பெக்கிறா?
இல்ல,
அப்படியே அடிச்சா போன 108 வந்து நிற்கும். ஏத்திக்கிட்டே போனாக்க ஹைவேஸ் ரோட்ல பிறக்குதா, இல்ல ஏரிக்கரில் போகல பிறக்குதா, இல்ல ரோட்ல போகல பிறக்குதா, என்ன பண்றது? இப்ப பிறக்கிற புள்ளைலாம் இருந்தாலும் ஏன் என்ன காரணம்?
பெரும்பாலும் ஆஸ்பத்திரி தான் அப்ப இருக்குது.
உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும்.
எங்களுக்கு மாதிரி எங்க தோலானாதான் உன் காலாடும்.
ஆமா, நாடகத்தை யார் வேணாலும் எப்படி ஆடலாம் பாடலாம், இல்லைன்னு சொல்ல. இந்த ஆடக்கூடிய நாடகம் பயபக்தியோடு இங்கே கடவுளை வணங்கக்கூடிய நாடகம் என்று அப்புறமா தெரிவிப்பார்கள். அப்படின்னாலும் கூட உங்களை அனுசரிக்க வேண்டும்.
ஆமா,
போட சரி மாத்திராப்பா,
எப்படி பாத்தியா?
இந்த தாளமும் மத்தாளமும் உப்பு போட்டு சோறு தின்னோம். ஒரே வார்த்தை இப்ப நான் பேசுறதுதான் லாஸ்ட் வரையும் விடிய வரலையும் இந்த தாளம் மத்தாளம் குறையக்கூடாது. என்னங்க ஐயா, அதுதானே பணம் கொடுத்துருக்கான். உக்காளி குறைஞ்சா விட தூங்குனா பைசா வரனா ஏச்சு ஊத்து, நான் பாத்துக்கிறேன். என்ன கத்திய நிஜமில்ல வந்து தமிழ்ல வந்து சக்தி போல.
எப்படிடா கேக்குற?
தமிழ்ல வந்து சக்தியா உதயம் போல
கத்தி எங்க கொண்டு போற?
அம்மா பேர் இருக்காங்க.
இருக்கும்போது என் தொண்டையில விடுற என் வாயில விட்டு விடுற.
என் வாயில் ஒப்பம் பேர் என்ன?
அப்பா பேர் அவர் விநாயகர் வந்துருக்காரு பாரு, விநாயகர் கணபதி.
நீ கணபதி என்று செல்வம்.
ஆமா,
என் ஊர்ல 10 ஆண்டு காலம். உன் ஊர் என்ன ஒரு சொந்த ஊரு?
காட்டுமல்லூர் தான்.
காட்டுமேலூர். ஜாத்தியத்தில் யார் இருக்கா?
ஆதித்துல நான் போனதாங்க.
பிழைக்க போனேன்.
ஆமா,
அங்கிருந்து வந்து கண்டபுரத்தில் வந்து 10 ஆண்டு காலம் உனக்கு தனி சாலை அமைச்சு கொடுத்து பத்திரமா வச்சிருந்தோம்.
ஆமா ஆமா,
எங்க போய் எங்க சம்பாதிச்சாலும் எங்க பிச்சை எடுத்தாலும் கூட நாம் சாப்பிட்றது எங்க சாப்பிடணும்?
ஆமா, வீட்டுல.
நம்ம ஊர்ல வந்து ஒரு குடிசையாக கட்டிக்கிட்டு இருக்கணும்.
ஆமா, இருக்கணும்.
உன் தந்தையை அடி அடி சொல்லுவான், இவன் ஓடுறான் சேகர், அங்க ஓடுறான் அங்க ஓடுறான், ஒரு ஆட்டக்காரன் வருவானா அப்படின்னு கேட்டார். காலம் சென்ற அன்பு தந்தை. இருந்தாலும் இன்னைக்கு கடலூர் மேற்கு மாவட்டம் கண்டபுரம் தமிழர் தெருக்கூத்து நலச்சங்கத்திலே முதல் குழு நான் பெருமைக்கு சொல்ல மாவட்ட தலைவராக இருக்கேன். எங்கள் குழு ஸ்ரீ கலைமகள் செல்வநாயக கலைமகள் கலைக்குழுவில் இவனை ஒரு உறுப்பினராக போட்டு வச்சிருக்கேன். பாரதம் பாட போறான், பம்பைக்கு போறான், இங்கே போறான், அதை அவசியம் இல்லை. இருந்தாலும் ஏன் அவன் வாயில விட்டேன்னாக்க கத்துக்க வேண்டியதெல்லாம் கத்துக்கிட்டு அப்புறம் எங்க வாயில நீ ஒரு அளவுக்கு வரணும்.
ஆ ஆமா,
ஏன்னு கேள, ஆட்டக்காரன் சூச்சாடுறான், என்னை மிரிச்சாடணும், அப்பதான் எனக்கு ஒரு பெருமையா இருக்கும்.
ஆ ஆமா, சரி சரி,
மேல முன்னாடி வரணும், பின்னாடி போக கூடாது.
அது சரி.
ரெடியா?
ஆ
தந்திக்கு தந்தியா நீ குந்தி இருப்பவனே, குந்திய முக்கோளத்தில் அமர்ந்தோனே தம்போ மூத்தல் தும்பை கையோடு இருந்தோனே. வணக்கம்.
கல்யாண் மங்களம் உண்டாகட்டும்.
கல்யாணம் மங்களம் உண்டாகட்டும்.
நாங்களும் பார்த்து கூடிக்கொண்டு என் நடத்த நாடகத்தை அப்புறமா தெரிவிப்பார்கள். நான் நடத்த நாடகத்தில் அழைப்படைந்த குற்றம் உணவு நாடகம் என்பது நடந்து என்ன மட்டும் இந்த மாதிரி நாடகம் நாங்க பார்க்கல அப்படிங்கிற ஒரு பேரும் புகழும் விநாயகரே எங்களுக்கு அருள் பாய்க்க வேண்டும்.
நீ கேட்ட வரத்தை கேளாதா? நீ கேட்ட வரத்தை கேளாதா? கேட்ட வரத்தை கேட்டா ஆண்டவர் நான் இருக்கேன். நீ கேட்ட வரத்தை கேட்டா ஆண்டவர் நான் இருக்கேன்.
ஐயா
உனக்கு வேண்டிய வரங்களை நான் தருகின்றேன். இந்த ராத்திரி 9 நாளைக்கு நேரம் மட்டும் ஆனால் நாடக கலைஞர்களுக்கும் யாதொரு இல்லாமல் நான் வரம் கொடுத்திருக்கின்றேன்.
அப்படியா? இன்னொரு வர வேணுங்க.
உன் வரத்தை நீ கொடுத்துட்ட. சைலண்ட்.
எல்லாம் சித்திரமா சமாளிச்சான். சொத்தோட சொத்து சேரணும், பணத்தோட பணம் சேரணும். அப்ப குழந்தை பிறந்தா ஏழுமலையான எம்பெருமானே வரதராஜ பெருமாளே, எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தா
நாங்க மும்முனை பலன் செலுத்துறோம்
அப்படின்னு நம்ம பசங்க பார்த்து பிரார்த்தனை, நம்ம பாட்டங்காலத்து பிரார்த்தனை. இப்போ நம்ம பசங்க பிரார்த்தனைனா பாலிடெக்னிக்ல முடிச்சாலும்
பட்டப்படியே படிச்சாலும் என் படிப்புல தோல்வி ஆனா அதை பத்தி அவசியம் பேசுறே இல்லை. எங்க அப்பா 5 வட்டி 10 வட்டி பைனான்ஸ் வட்டி காகாணி அரகாணி அடுவ பணம் விற்பனை போய்க்க வைப்பணும் தெரியாது. அவன் எப்படி கடை வாங்கி படிக்க வச்சாலும் அப்படி அவசியம் இல்லை. நாங்க உட்கார்ந்து அடிக்கிறது நம்ம கம்மாக்கரையா இருக்கணும், சரக்கு அடிக்கிறது சவுக்கு தோப்பா இருக்கணும்.
இருந்தாலும் கூட
எங்களுக்கு என் ஃபிகர் நானும்
நாங்க சந்தோஷம் போயிட்டு வந்து திருப்பி வரோங்கிறோம்.
அவன் அப்படிதான் நினைச்சிட்டு போவான். இவன் நினைச்சிட்டு போறது அப்படி. இங்கிருந்து வரக்குள்ள எப்படி தெரியுமா வரும்?
இன்னைக்கு
கட்டி உண்டே ஊட்டி தான் வீட்டுக்கு வருவான்.
அப்படியா?
ஆமா, எப்படி பாருங்க, எப்படி
இதை படி அதே கோபத்துல பாட்டு பாருங்க. என்ன பாட்டு?
ஜமனி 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 கவனி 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 நெஞ்சு துடிக்கிற ஜமனி, செஞ்சு குடிக்கிற ஜமனி, மண்டை வடிக்கிற ஜமனி, மனம் துடிக்கிற ஜமனி, காதலிக்க நான் இருக்கேன் கவலை எல்லாம் விட்டு விடு, பொம்பளைக்க சுழுக்கடுக்க வித்தா எல்லாம் கத்து கூட. ஓ
போடு
இந்த பாட்டு வந்த ஆம்பளை பயிலாம் பொட்டை புள்ள பின்னால.
ஓ போடு ஓ போடுன்ட்டு போனான். அது திரும்பி பார்த்துட்டு என்ன பண்ணுச்சு? போய் வாயில போய் போடுங்கடா.
இது ஒரு பாட்டுங்க, அழகான பாட்டு. விஜய் போட்டுனார் பாருங்க.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதான வெட்டிக்காட்டு போடுங்க. மாம்பழமா மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி. அடியே உன்னை நான் அப்படியே கடிச்சு தின்ன போறேன். உதற இருக்க என்னை எப்படி நான் கடிச்சு தின்ன போறேன்.
இது ஒரு பாட்டுங்க. ராஜலட்சுமி ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க, காணா பாட்டு. என்ன பாட்டு?
எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. ஏ மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சொல்ல உண்மையிலதான் நேசம் வச்சேனே. நான் போ முடிஞ்சு பட்டம் வச்ச பொறப்புக்காக தான் நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காக தான். எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது.
சரியா?
அந்த ஒரு நொடியாலே உந்தனை அந்த ஒரு நொடியாலே.
மாரியன்று பெண் பிறந்தாயே மண்டலத்தாயே.